ஏங்க, உங்களுக்காக நான் செருப்பு வாங்கியாந்துருக்கேன். பிஞ்சு போனதே போட்டுக்கிட்டு இருக்கிய. இந்தாங்க, இதை போட்டுக்கோங்க.
குடு குடு. என் மேலே உனக்கு எவ்வளவு அக்கறை. எனக்கு நான் செருப்பு வாங்குறதுக்குள்ள நீ வாங்கிட்டு வர பத்தியா? நான் ரொம்ப குத்து வச்சவன். இதை நினைச்சா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, நீ செருப்பு வாங்கி கொடுத்தது.
ஆ? எப்படித்தான் இப்படி பாராட்ட உங்களுக்கு மனசு வந்துச்சோ தெரியல.
உன்னை பாராட்டேன்னு நினைச்சியா நீ? இல்லை, என் பாக்கெட்லேருந்து காசு எடுத்து எனக்கே செருப்பு வாங்கி தர்றது தான் அப்படி சொன்னி, கொடுத்து வச்சேன்னு.
அதுதானே பார்த்தேன், கொடி வச்சு பேசுறது தானே உங்க வேலையே. அப்படியே பார்த்தாலும் உங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து உங்களுக்கு தானே வாங்கி கொடுத்தேன், எனக்கா வாங்கிட்டேன்?
என் காசை எடுத்து எனக்கு செருப்பு வாங்கி நீ நல்ல பேர் எடுக்க தெரியுற. ஒரு கதை தெரியுமா உனக்கு? ஒருத்தன் நாய் வளர்த்தானாம். அந்த நாய்க்கு கறி வாங்கி போடணும்னு ஆசைப்பட்டானாம். ஆனால் காசை செலவழிக்கப்படாதுங்கிறதுல உறுதியாக இருந்திருக்கான். உடனே நாய் வாழை வெட்டி அதுக்கு சமைச்சு போட்டுச்சான். நாய் என்ன பண்ணிச்சான், வால் வெட்டின வழியை மறந்துட்டு கறியை குஷியாக தின்னுச்சான். அப்படித்தான் இருக்கு என் நிலைமை.
இதுக்கு தயா ஒரு பழமொழி சொல்றது, இதயம் என்பது சின்னதுதான், ஆனா அதை எந்த பொருளாலையும் நிரப்ப முடியாது. என்ன பண்ணாலும் கொஞ்சம் கூட உங்களுக்கு நன்றியே இருக்காது.
ஒரு செருப்பை வாங்கி கொடுத்துட்டு உடனே நன்றி இல்லைன்னு சொல்லிட்டேன். உன் காசுல எனக்கு வேண்டாம், நான் உனக்கு ஐநூறுரூவா தர்றேன் செருப்பு வாங்கினதுக்காக. ஒரு கேள்வி கேட்குறேன், அதுக்கு பதில் சொல்லு, ஐநூறுரூவா தர்றேன்.
என்ன கேட்பீங்க? இல்லாத ஊருக்கு போகாத வழியே போக சொல்லுவீங்க. கேளுங்க கேளுங்க பார்ப்போம்.
புது செருப்புக்கும் புது மனைவிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன?
நான் சொல்லலை இப்படி கோக்குமாக்கா தான் கேட்பீங்கன்னு. எனக்கு தெரியலை, நீங்களே சொல்லுங்க.
புது செருப்பு முதல்ல கடிக்கும், போக போக நல்லாயிருக்கும். புது பொண்டாட்டி முதல்ல நல்லா பேசுவா, போக போக கடிக்க ஆரம்பிச்சிருவா. அதுதான் வித்தியாசம்.
ம், கடிக்காம இருக்கிறபடி நடந்துக்கணும். நீங்க ஒழுங்கா இருந்தா நாங்க ஏன் கடிக்க போறோம்?
புது செருப்பு கடிச்சா கூட கடிக்கிற இடத்துல மெழுகுவர்த்தியை தடவி விட்டா கடிக்காது. ஆனால் அந்த பொண்டாட்டி கடியை நிறுத்துறதுக்கு உலகத்தில் மருந்தே கிடையாது.
ஐயய்ய, தெரியுதுல்ல, ஒரு செருப்புக்கு இவ்வளவு பிரச்சனையா? புடிச்சா போடுங்க, இல்லைன்னா விடுங்க.
சரி, நீ வாங்கி கொடுத்த செருப்பை போடலைன்னாலும் பிரச்சனை பண்ணுவ. நான் அப்படியே வேந்தமுடி வர போயிட்டு வரேன், ஒரு வேலை இருக்குது.
இருங்க இருங்க, இந்த பழைய செருப்பு எங்க?
பழைய செருப்பு இப்போ எதுக்கு உனக்கு? அதான் புது செருப்பு வாங்கி கொடுத்துட்டியல்ல,
என்ன செருப்போடவா ஒப்பிட்டீங்க? உங்களை நிம்மதியா செருப்போட விட மாட்டேன். எடுத்துட்டு வாங்க சொல்றேன்.
இந்தா பாரு.
யோ, நான் தெரியாம தான் கேட்குறேன். ரெண்டு செருப்பும் உன் செருப்பு, ரெண்டு காலும் உன் காலு. அது எப்படியா ஒரு கால் செருப்பு மட்டும் பிஞ்சிச்சு?
குடும்பத்தோட பாரத்தை நான் சுமக்கிறேன்ல, அதனால தான் பிஞ்சு போச்சு.
நல்லா சுமந்த அது ஏயா ஒண்ணு மட்டும் பிஞ்சு போச்சு? அப்படி பார்த்தா ரெண்டுமுல பிஞ்சிருக்கணும்.
நீ ஏன் யோசிச்சு பாரு, ஒரு செருப்பு ஏன் பிஞ்சிருக்கும்?
அது தெரியாம தானே கேட்குறேன், சொல்லியா?
போன மாதம் வண்டியில் அடிபட்டு ஒரு கால் நொண்டிக்கிட்டு இருந்தேன், உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஆமா, அதுக்கு என்ன?
அதுக்கு என்னவா, அது சரியாகிற வர ஒரு கால் தானே நொண்டி நொண்டி நடந்தேன். அப்போ ஒரு கால்லேயே நடந்ததுல வெயிட்டு தாங்காமல் பிஞ்சு போச்சு. அதுக்கு நான் என்ன பண்ணுறது?
நீங்க குடும்பம் சுமந்த லட்சணம் செருப்பு பிஞ்சதுதான் மிச்சம். புது செருப்பு கொடுங்க
அட இது என்னடா அது கொடுமையாக இருக்குது. புது செருப்பு எதுக்கு உனக்கு இப்போ?
சொல்றேன்.
இந்த செருப்பு பிஞ்சு போயிருக்கு, இந்த செருப்பு நல்லா இருக்கு. அதனால இந்த கால் செருப்பை விட்டுட்டு இந்த காலுக்கு மட்டும் புது செருப்பை போட்டுக்கோங்க. இது இருக்கட்டும்.
அட நீ என்ன லூசா? இப்படி யாராவது செருப்பு போடுவாங்களா?
ஒரு செருப்பு நல்லா இருக்கையில அது கிளிற வரைக்கும் போடுறது எக்கனாமி.
நான் அப்படியெல்லாம் போட மாட்டேன். என்னைய லூசுன்னு நினச்சி ஊரே சிரிக்கும்.
யோ, எதுக்கு யா சிரிக்க போறாங்க? இப்போ நம்ம டூ வீலர் வாங்கினோம். வாங்கும் போது ரெண்டு டயரும் நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் ஒரு டயர் தேஞ்சு போய் அதை பின்னாடி வீலை மட்டும் மாற்றினோம். முன்னாடி டயர் ஓடிக்கிட்டு தானே இருக்கு. அது மாதிரி தான் இதுவும். இதுக்கு எதுக்கு சிரிக்கிறாங்க? சிரிக்கிறவர்களா நம்ம காசு தர போறாங்க?
ஆட குந்தாணி, என்ன வச்சு பேசுகிற நீ? டயருக்கு செருப்புக்கு வித்தியாசம் இல்லை, மொட்டை தலைக்கு முழங்காலுக்கு முடிச்சு போடுறிய.
ஒரு வித்தியாசமும் இல்லை. டயரு ஓடி தேயுது, செருப்பு நடந்து தேயுது, அவ்வளவுதான் வித்தியாசம். தேயிறது என்னமோ ரெண்டும் தான். இதுல ஒரே மாதிரி போட்டா என்ன, வேற மாதிரி போட்டா என்ன?
ஓ ரூட்டுக்கே வாரேன். அதே டூ வீலருக்கு ஷாக் அப்சர் பார் போகும்போது ரெண்டையும் தானே மாற்றணும்.
யோ, அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லையா? அது வேற இது வேற. இப்படி போட்டீங்கன்னா ஃபேஷனா இருக்கும்.
இது எப்படிங்க ஃபேஷன் ஆகும்?
யோ, நல்லா இருக்க ஜீன்ஸை அங்கங்க கிழிச்சு விட்டுட்டு ஃபேஷன்னு போட்டுட்டு திரியுறாங்க. அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்லையே.
ஆட கூறுகடை குந்தாணி, இந்த செருப்பு ரெண்டு ரெண்டு கலராக இருக்குது. ஒன்று புதுசு, ஒன்று பழசாக இருக்குது. மாடல் வேற வேற, கம்பெனி வேற வேற. அதெல்லாம் உனக்கு தெரியலையா?
அதெல்லாம் தெரியாமையா சொல்றேன். அதுலயும் ஒரு காரணம் இருக்கு, அது உங்களுக்கு தெரியாது.
ஆக்கங்கட்ட கூகை, அது என்ன காரணம்னு சொல்லி தொலை.
யோ, இது வரைக்கும் எத்தனை கல்யாண வீட்டுக்கு போய் செருப்பை தொலைச்சிட்டு வந்திருக்கீங்க. இனி நீங்க நிம்மதியா சாப்பிட்டு வரலாம்.
என்ன வேற வேற கலரில் செருப்பு போட்டால் நிம்மதியாக சாப்பிடலாமா? அது எப்படி?
ஆமாயா, இந்த மாதிரி போட்டுட்டு போனா ஆயிரம் ஜோடி செருப்பு இருந்தாலும் உங்க செருப்பு திருட்டு போகாது. திருட வரவன் இந்த கலர் செருப்பையும் தேடுவேன், அந்த கலர் செருப்பையும் தேடுவேன், ரெண்டும் கிடைக்காது. உங்க செருப்பு திருட்டு போகாது. எப்படி ஐடியா?
ஆடி பாவி, இந்த உருப்படாத யோசனை சொல்கிறதுக்கு தான் இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தியா? இதுக்கு நான் செருப்பே இல்லாமல் போயிருவேன் போ.
எப்படியோ என் பிளான் சக்சஸ். என்ன செருப்போடையா ஒப்பிட்டீங்க. இப்ப உங்களை செருப்பே இல்லாம போக வச்சனா?